மனிதன் எப்பொழுது தெய்வமாகிறான்? கான்செப்சுவலா நான் யோசிச்சு பார்க்கிறேன். மனிதன் தெய்வமாக முடியுமா? தெய்வ நிலை என்கின்ற அந்த நிலை எது? தமிழர்கள் ரொம்ப வித்தியாசமான வாழ்வியல் பண்பாடு கொண்டவர்கள். நான் சொல்றேன் பாரு, ஓஷோ, ரஜினிஷ் ஓஷோ தெரியும் உங்களுக்கு. அவர்கிட்ட கேட்டாங்களாம், இந்திய அமைப்பிலேயே தென்னகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக தமிழர்கள் ஏன் வித்தியாசமா இருக்கிறாங்க, வித்தியாசமா யோசிக்கிறாங்க, அவங்களுடைய கட்டட அமைப்புகள், அவங்க வாழ்வியல் பண்பாடுகள், அவங்களுடைய சடங்குகள், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய இதெல்லாம் ஏன் அப்படி இருக்கு, காம்படிஷனே போட முடியலையே ஏன்னு கேட்டாராம். நீங்க போய் இதை வெரிஃபை பண்ணிக்கலாம். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஓஷோ சொன்ன பதில், அப்படித்தான் அவர்கள் இருப்பார்கள், ஏனென்றால் இந்திய நாட்டின் பூர்வ குடிகள் தமிழர்கள் தான் என்று ஓஷோ சொன்னதாக பதிவிருக்கிறது. நாம் பூர்வ குடி, பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய நமக்கு கான்செப்ட் இருக்கு, கருத்தியல் இருக்கு. இந்த கருத்தியல்ல ஒரு வார்த்தை சொல்றேன். இறந்து போறாங்கல்ல, இறந்து போறாங்க, அது முஸ்லிம்களா பார்த்தீங்கன்னா மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவர்கள் வந்து இறைவனடி சேர்ந்தார், கடவுள்கிட்ட போயிட்டார். இந்துக்கள் வந்து சிவனடி சேர்ந்தார். நான் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், உருதுல என்ன சொல்லுவாங்க, ஹிந்தியில என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, ஒரிஜினலா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க. ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க பாருங்களேன். நாம் உண்மையிலேயே பூர்வ குடிகள். இந்த உலகத்திற்கு நாகரிகத்தை மட்டுமல்ல வாழ்வியலின் ரகசியத்தை சொல்லித் தருபவர்கள் என்பதற்கு இந்த ஒற்றை சொல் போதுமான. சிவபதவி அடைந்தார். சில பேர் சொல்றாங்க டிக்கெட் வாங்கினார், மண்டையை போட்டார். ஒருத்தருங்க என் தாத்தா தன் தொண்ணூத்தி எட்டு வயதில் அகால மரணம் அடைந்தார்னு எழுதி போஸ்ட் போட்டு, தொண்ணூத்தி எட்டு வயசுல சாவுறது அகால மரணமான்னு நான் கேட்டேன். நான் மொழி ஆசிரியையில கேட்டேன். அவன் சொல்றான், போற நேரத்துல போகாம லேட்டா போனாலும் அது அகாலம் தாங்கிறான். இதெல்லாம் வார்த்தை இருக்குல்ல. உண்மையான சொல் என்ன தெரியுமா? ரெண்டு சொல்ல சொல்றேன். இந்த உலகத்தில் தமிழர்கள் பக்கத்தில் கூட மற்றவர்கள் நாகரீகம் நான் தான் என்று சொல்லி வந்துவிட முடியாத அளவிற்கு அற்புதமான ரெண்டு சொல். ஒரு சொல் இயற்கை எய்தினார். பாஸ்டவே தாங்க இங்கிலீஷ்ல பாஸ்டவே, தமிழன் தாங்க சொல்றான் இயற்கை எய்தினார். அதை விட பெரிய வார்த்தை சொல்லவா? இப்ப சொல்லுவோம்ல, பெஸ்ட், பெட்டரு, எக்ஸலண்ட், லெஜண்ட். ஐ படத்துல வர அதுக்கும் மேல் லெஜண்ட் இல்ல, நீ லெஜண்ட்னு யாரையோ கூட்டிட்டு வந்தாலும் நான் அதுக்கும் மேல். பாருங்க என்ன சொல் தெரியுமா? காலம் ஆனார். Hey, he became time. அவன் காலம் ஆகிவிட்டான். காலத்தை அழிக்க முடியுமா? இதோ காலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் யோசித்து பார்க்கிறேன், காலம் ஆனார் என்கின்ற சொல் எங்கிருந்து தேடி கண்டுபிடித்தார்கள் இவர்கள்? குரானிலே இறைவனுடைய சொல் அது, நான் காலமாக இருக்கிறேன், என்னை குறை சொல்லாதீர்கள். தமிழன் போற போக்கில சொல்லிட்டு போனா என் தாத்தா காலமாயிட்டார். He become time என்று சொல்லக்கூடிய அற்புதமான தமிழ் பண்பாட்டிற்குரியவர்கள் நாம். இந்த மனித நிலையில் தெய்வமாக உயர்ந்து நிற்றல் என்பது என்ன? காலமாதல் தான். காலமாக நான் ரெண்டு கேள்விகளை கேட்கிறேன். நீங்க வீட்டுல போய் இந்த ரெண்டு கேள்விகளுக்கு உங்களுக்கே நீங்களே பதில் சொல்லிக்கோ. நீங்கள் வெறும் மனிதனா? இல்லை, உங்கள் வாழ்விற்கு பிறகும் நீங்கள் தெய்வமாக இந்த மண்ணில் நிலைத்து நிற்க போகிறீர்களா என்பதற்கு இந்த ரெண்டு கேள்வியை நான் உங்க முன்னால வீசிட்டு போறேன்.
ஒன்று, எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் அங்கே இருங்கள். எங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க இருங்க. பர்வீன் சுல்தானா பேச்ச ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து கேட்கணும் நினைச்சவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இருங்க. ஆனால் நம்மில் பல பேர் நாம் இருக்க வேண்டிய இடம் வேறு, நாம் இருந்திருக்கக்கூடிய இடம் வேறு, நாம் இருக்கும் இடம் வேறாக இருக்கிறது. எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்க வேண்டும். முதல் விஷயம் வீட்டுல போய் யோசிங்க. இரண்டாவது, எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நீரில் மூழ்கி நினைவழிகிறார். அப்படி இல்லை, ஒண்ணும் இல்ல. சங்க இலக்கியம் படிக்கிறேன் நான். சங்க இலக்கியத்தில் ஒரு மன்னனை இப்படி புகழ்கிறார். எப்படி புகழறார் பாருங்க. ஏய், நீ நிறைய நாள் இரு, புகழோடு இரு. சரி, நீங்க சொல்லுங்க, என்ன வாழ்த்துங்க பாப்போம். எவ்வளவு நாள் வாழ்த்துங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க பாருங்க. சொற்கள் எப்படி இப்போ நாம தயார் பண்ணிட்டோமா, சொல்ல அப்படி வந்து விழுது. மொழி உள்ளவரை வாழ், பல்லாண்டு வாழ், காலம் இருக்கும் வரை, எப்படி வருது பாருங்க வார்த்தை. நான் சொல்றேன், பேச்சாளர்களா புத்திசாலிகள் கிடையாது. கேட்கின்ற மக்கள் தான் புத்திசாலிகள், கேட்கின்ற மக்கள் தான் அறிவுடையவர்கள். அவர்களுக்கு இணையாக பேச்சாளர்கள் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் பேச்சாளருக்கு உணர்த்தக்கூடிய கடலூர் மக்கள். எப்படி சொல்றீங்க பாருங்க. ஒரு மன்னனை வாழ்த்துறாருங்க. ஒரு திருச்செந்தூர் இருக்குல்ல கோவில், அதுக்கு பக்கத்துல பஃறுளி ஆறு ஓடுதான். பஃறுளி ஆற்று மணல் இருக்குல்ல, அந்த மணலை எண்ண முடியுமா? பஃறுளி ஆற்றின் மணலினும் பல ஆண்டுகள் நீ வாழுகன்னு வாழ்த்துறார். கணக்கே போட முடியாதபடிக்கு, ஆனால் எண்ணிக்கைக்கு அடங்கும், ஆனால் எண்ணிக்கையில் சொல்லில் அடங்காத எண்களால் வாழ்த்திய சங்ககால புலவன். நான் யோசித்து பார்க்கிறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த இலக்கியத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு அப்புறமா நான் பேசுறேன்னா அந்த மன்னன் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் ஒரு தலைமுறை கடந்து பேசப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நிலையை எப்படி தூக்கி நிறுத்துறது? பல பேரை நான் பார்க்கிறேன், காலையில ஆரம்பிச்சு டக்குன்னு டல்லாயிடுறீங்க. எனக்கு என்ன மட்டும் டல்லாக்கிறதுக்கு சூழல் வராதான்? எப்படி இருக்கேங்க நான்? இப்படிதான் காலேஜ்க்கு போவேன், டிபார்ட்மெண்ட்குள்ள நுழைவேன். இந்த வேலை செய்யற ஆட்களுக்கு தெரியும், கூட இருக்கிறவங்க எனர்ஜியோட இருக்க விட மாட்டேன். ஒரு அம்மா ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, உள்ள அப்படி கத்தி மாதிரி நுழைவேங்க. கத்தினா கத்தி இல்ல, கத்தி மாதிரி உள்ள நுழைவேன். உட்காந்து கேபின்ல உட்காந்துட்டு என்னுடைய பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு, அட்டண்டன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு இப்படி பாப்போம் பாருங்க. அங்கிருந்து சவுண்ட் வரும், என்ன பர்வீன் டல்லா இருக்கிற, நம்மள டல்லாக்கிறோம். இந்த சொல்லே டல்லாக்கிறோம் தெரியுமா? சொல்லே டல்லாக்கிறோங்க நம்மள. கண்டேஜியஸ், அது ஒரு தொற்று. நெகட்டிவ் பாயிண்ட தொற்றாக பற்றி கொள்ளாமல் இருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு விஷயம் சொல்லவா? இங்க ஒரு மூணு நாலு நாளா சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த விஷயத்தை. இந்த ஆண்கள் இருக்கிறீங்கல்ல, கல்யாணம் ஆகுதுல்ல உங்களுக்கு, இங்க ஃபர்ஸ்ட் டியூட்டியா நீங்க எடுக்கிறது என்ன தெரியுமா? பொண்டாட்டியே திருத்தணும். நீங்க என்ன டீச்சரா? அவன் ஆன்சர் ஷீட் திருத்துறது. முப்பது வருஷம் ஆச்சு மேடம், என் பொண்டாட்டி என்னால திருத்தவே முடியல.
குரான்ல இருந்து ஒரு வார்த்தை சொல்றேன், மனிதர்களை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். உங்கள் மனைவி உங்கள் விழாவில் இருந்து உருவப்பட்டவள். விலா எலும்பு வளைந்துதான் இருக்கும், அதை நேராக்க முயற்சி செய்ய உடஞ்சிரும். உங்க முதுகெலும்பு இல்ல, நெஞ்செலும்பு விட்டுறோம். ஒன்றை நாம் நல்ல வார்த்தைகள் யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அடிப்படையிலேயே கோளாறாக இருப்பதை இன்றிலிருந்து நான் சொல்லுகிறேன். மற்றவர்கள் மனதில் தெய்வமாக உயர்ந்து நிற்பதற்கு மற்ற மனிதர்களை அடிப்படையில் எப்படி புரிந்து கொள். பஞ்சதந்திரத்துல ஒரு ஒரு ஆறு மாசம் இருக்கும், அதுக்கு முன்னால நான் ஒரு விஷயம் படிச்சேன். என்னங்க மனிதர்கள், நம் முன்னோர்கள் எந்த மாதிரியான சொல் பொக்கிஷத்தை நமக்காக தந்துவிட்டு போயிருக்கிறார் பாருங்க. மனிதர்களை புரிந்து கொள்வதற்காக நான் இப்போ போடுறேன். இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ஓஷோ சொல்வார், சொற்கள் என்னுடையவை, புரிதல் உங்களுக்குரியவை, உங்கள் புரிதலுக்கும் என் சொல்லுக்கும் தொடர்பில்லைன்னு சொல்வார். நம்முடைய ப சிதம்பரம் ஐயா இருக்கார்ல, மேனாள் நிதியமைச்சர், இந்தியாவின் நிதி அமைச்சர், அவர் சொல்வார், உலகத்திலேயே இருக்கிற ப்ராப்ளம்லயே மிக முக்கியமான ப்ராப்ளம் எக்கனாமிக் ப்ராப்ளம் கூட இல்ல, டெபினிஷன் ப்ராப்ளம்னு சொல்வார். ஒன்றுக்கு நாம கொடுக்கிற விளக்கம் இருக்குல்ல, ஏன் இதை படிக்கணும்னா அப்படின்னு நீ சொல்றல்ல விளக்கம், அதுலதான் நாங்க எரிச்சலாகும். விளக்கங்கள் தான் பிரச்சனையே, இங்க படிக்கிறது பிரச்சனை இல்ல, எந்த மொழி வேண்டுமானாலும் படித்துக் கொள்வோம். ஏன் படிக்கணும்னு ஒரு விளக்கம் சொல்றல்ல, முடியாது. டெபினிஷன் ப்ராப்ளம்ங்க இந்த நாட்டுல. எனக்கு மொத்தம் அஞ்சு மொழி தெரியுங்க, ஹிந்தி, உருது, இங்கிலீஷ், அரபி, தமிழ். நான் மொழி மொழி பாடம் நடத்துற பேராசிரியை, எனக்கு மொழி அரசின்னு ஒரு பேர் இருக்கு. அஞ்சு மொழி தான் தெரியும். ஆனா நான் சொல்றேன், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இது ஏன் definition? It is my definition. Definition problem. நான் ஒன்னு சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. முதல்ல யாரை தெரியுமா புரிஞ்சுக்கணும்? நம்மள பெத்தது, நாம பெத்தது, நம்ம கூட வந்து சேர்ந்தது, நாமா போய் சேர்ந்துகிட்டது, எல்லாரையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ முடியாது. எப்படி புரிஞ்சுக்கிறது பாருங்க. பஞ்சதந்திரத்தில் நம் மூத்தோன் சொல்லிவிட்டு போறோம். கதைகளாகத்தான் சொன்னான். கதைகள் முக்கியமே இல்லைங்க. இன்னைக்கு பர்வீன் சுல்தானா சொல்றேன், கதைகளே முக்கியம் இல்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம். ஏன் சொல்லப்படுது இந்த கதை பாருங்க. என் குரலே எனக்கு இல்லையா, இப்ப வந்துருச்சா எனர்ஜி? என்னால் வரல, இறை சாட்சியா சொல்றேன், உங்க எனர்ஜி. நான் இன்னைக்கு பேச முடியாதுன்னு நினைச்சேன். எனர்ஜி, இந்த எனர்ஜி எப்படி தக்க வைக்கிறது? ஒன்றை புரிந்து கொள்வதன் மூலமாக. பாருங்க, என் மூத்தோன் சொன்னான், ஒரு ஆறு புரண்டு ஓடுது, அந்த ஓரத்துல ஒரு தவளை இருக்கு. நாம எல்லாம் தான் அந்த தவளை, ஓகேவா? பக்கத்துல ஒண்ணு வந்து நிக்குது. அது திரும்பி பார்த்தா தேளு. தேள் சொல்லுது, மிஸ்டர் ஃப்ராக், என்ன உன் முதுகுல ஏத்திட்டு இந்த ஆத்த கடந்து விட்டுற. நம்ம எல்லாம் ஃப்ராக் தானே, ஆதி உயிர் அது ஃப்ராக், அமீபாக்கு அப்புறமா வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது சொல்லுது, நான் மாட்டேன். தேள் கேட்டுச்சு, ஏன் நீ என்ன கொட்டிட்டேன்னா நான் செத்துருவேனே, லூசா நீ, நான் ஏன் உன்னை கொட்ட போறேன்? நான் கொட் நான் கொட்டினேன்னா நானும் தானே சாவேன். ஆமா இல்ல, பாயிண்ட். நம்ம எவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் ஆறோம் தெரியுமா? நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே கடவுள் கொடுத்த வரோம் நம்ம பிள்ளைங்க சூப்பரா ஏமாத்தோம். நாம ஏமாத்துறதுக்குன்னு நமக்கு கொடுத்த வரம் ரெண்டு. அம்மா சூப்பர். ஆனா இந்த ஃப்ராகு ஓகேன்றுச்சு, சரி வா கொட்டக்கூடாதான், கொட்டினோம் ரெண்டு பேரும் செத்துருவோம், ஜாகிரதை. முதுகுல ஏத்திக்கிருச்சு. இப்போ பயணம் தொடங்குது. நடு ஆத்துல போயிட்டே இருக்கும் பொழுது தவளை இப்படி தவ்வி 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 கூட்டிட்டு போகுது. நடு ஆத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, தேளு டொங்குன்னு கொட்டிருச்சு. இப்போ தவளையும் தேளும் சாகுது. சாகும் போது தவளை கேட்டுச்சுங்க ஒரு கேள்வி. மனசே உடஞ்சிருச்சுங்க அதை படிச்சு. ஏன் என்ன கொட்டுன? நான் அன்பா தானே வந்த உன் கூட, உன்னை காப்பாத்தணும் தானே, என்ன ஏன் கொட்டுன? இந்த கேள்வி எல்லாம் சாதாரண கேள்வி. தேள் தந்த பதில் தான் நமக்கு பாடம். தேள் சொல்லுச்சான், வீட்டுல போய் யோசிங்க. நான் சொன்னல இந்த தேளுங்கிறது தேள் இல்ல. தேள் சொல்லிச்சான், நான் கொட்டணும்னு கொட்டல, கொட்டுறது என் இயல்பு. I was design I was designed like that. நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்களோட தான் வாழ்ந்தாகணும், அவங்களோட தான் இருந்தாகணும். அப்போ எப்படி புரிந்து கொள்வது? ஒன்றை எதிலிருந்து தொடங்குவது, எப்படி நடந்து கொள்வது? பல நேரங்களில் மனிதர்கள் தோற்கலாம்ங்க சொல்லுவாங்க, தோற்கலாம். ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா? தோல்வி நிகழலாம், ஆனால் என் உறவுகளே ஒருபோதும் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாது. Don't accept it. நிகழ்ந்து விட்டு போகட்டும். ட்ரை, அடுத்த வாட்டி ட்ரை பண்ணி அதை அங்கேயே ஜெயிச்சுட்டு வாங்க. வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும், வெற்றிகளை தருவதே இல்லை. வாய்ப்புகளை வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு நான் ஒரு ஐந்து விதிகளை கற்றுத்தரேன். ஐந்து விதிகளை எப்பொழுது நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ அப்பொழுது நீங்கள் தெய்வ நிலைக்கு ஓரளவுக்கு உயரலாம். டிசிஷன் மேக்கிங் இருக்குல்ல, முடிவெடுக்கும் திறன் நம்மில் பல பேருக்கு கிடையாது. முடிவெடுப்பதே இல்லை நாம். அடுத்த நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற. முக்கியமா இந்த பெண்களுக்கு, இந்த அக்கா, உங்கள் தங்கை, உங்கள் மகள், உங்கள் தாய், வயதிற்கேற்ப ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு போறேன். இன்னிலிருந்து ஒரு வார்த்தையை விட்டுடுங்க, உங்கள் நிலையிலிருந்து நீங்கள் உயரலாம். என்ன தெரியுமா? இவ என்ன நினைப்பா, அவ என்ன நினைப்பா, எவ்வளவு நம்மளை பத்தி ஒன்னும் நினைக்கிறது இல்லை. நினைச்சாலும் மூணு நிமிஷம் தான் நினைப்பா. நம்முடைய அஜெண்டா முன்னூறு வருஷம். இந்த மூணு நிமிஷத்துக்காக மனசை போட்டு உடைச்சிக்காதீங்க. வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தரும் என்று முதல் விதி நான் சொல்லுகின்ற முதல் விதி, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு எது தருகிறீர்களோ இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு திருப்பி தரும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ரொம்ப சிம்பிள். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. இதை நான் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பசங்க இருக்கிற காலேஜ்ல சொல்லிட்டேன். ஒருத்தன் எழுந்து கேட்கறான், மேடம் இன்னொரு வாட்டி சொல், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா? டே டே நான் அதை சொல்லலடா. நீங்கள் பயத்தை தேடுகிறீர்களா? பயம் உங்களை தேடும். நீங்கள் மரணத்தை தேடுகிறீர்களா? மரணம் உங்களை தேடும். கீழே விழுந்துருவோம், விழுந்துரு விழுந்துருவீங்க விழுந்துருவீங்க. உங்கள் மனம் மிக மிக பலமானது. பிரபஞ்சத்தோடு அது கனெக்டட். இது நான் சொல்லுவது சத்தியம், இது சயின்ஸ். இது ஒண்ணும் நம்பிக்கையின் பார்ப்பட்டு நான் சொல்லல, இது சயின்ஸ். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வீடுகளில் போய் உங்களுடைய மனதளவில் ஆழத்தில் நீங்கள் எந்த உயரத்தை எட்ட விரும்புகிறீர்களோ அந்த உயரத்தில் உட்கார்ந்து இருப்பது போல் காட்சி செய்து பாருங்கள், பார்ப்போம். வரவே வராது. திட்டம் இருந்தா வரும், டிட்டர்மினேஷன் இருந்தா வரும். பல நேரங்களில் நமக்கு வேல்யூ பண்ணவே தெரியறது இல்லை. வேல்யூ பண்ண தெரிஞ்சதுன்னா பிரபஞ்ச ரகசியம் நமக்கு புரியும். இப்படி சொல்றேன் மேடம், இளஞ்செல்வி மேடம் நம்முடைய பாஸ். நான் கடலூர் வந்துட்டு இருந்தேன், பர்ஸை தொலைச்சிட்டேன். நான் இளஞ்செல்வி மேடம் கிட்ட வந்து சொல்றேன், மேடம் பர்ஸை காணோம் மேடம். மேடம் என்ன கேட்பாங்க? எங்க தொலைச்சிங்க? பஸ்ல மேடம். எந்த பஸ்? கிளாம் பக்கத்துல இருந்து ஏறின மேடம், தொலைச்சிட்டேன். அடுத்து என்ன கேட்பாங்க? தேடினீங்களா?
என்ன மேடம் கிடைக்கல ஓன்னு அழுறேன். இவ்வளோ பெரிய பேராசிரியர் அழறதை பார்த்து ஒரே கேள்வி கேட்டாங்க, உள்ள என்னதான் இருந்துச்சு மேடம்? நான் சொல்றேன் முப்பது ரூபாய். இளஞ்செல்வி மேடம் என்ன சொல்வீங்க? என்ன சொல்வீங்க? போனா பர்சு மூணு லட்சம் ரூபாய். புருஷனால என்ன கிடைக்கும்? ஏ புருஷன் மூணு லட்சம் ரூபாய், அவன் கொண்டு வந்து கொடுக்கறதெல்லாம் முப்பது ரூபா. மனைவி என்ன கிடைக்கும்? அது மூணு ரூபா தான், அவன் முப்பது லட்சம். வேல்யூ வேல்யூ தெரியலனா பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கனெக்டடா இருப்பீங்க? பிரபஞ்சத்தோடு கனெக்டடா நீங்க எது கொடுக்கறீங்களோ பிரபஞ்சம் உங்களுக்கு அதை திருப்பி தரும். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், தவறுகள் செய்யாமல் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள், குற்றங்கள் இழைத்து விடாதீர்கள். ரெண்டு விஷயத்துல வெல்பீயிங்கா இருங்க. ஒன்னு மெடிக்கல், இன்னும் ஒன்று லீகல். லீகல் அண்ட் மெடிக்கல் ரெண்டு விஷயத்திலயும் வெல்பீயிங்கா இருக்கிறவன் மனித வடிவில் தெய்வமாக வாழ்ந்து விட்டு போகிறான். சட்டத்தின் முன்னால் குற்றவாளிகளாக இருக்காதீர்கள். உடல் உயிரியலுக்கு எந்த குற்றத்தையும் ஏற்படுத்தி விடாது. சுய மற்றும் சமூக ஒழுக்கம். தவறு செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நான் பெண், என் மகனோ என் கணவனோ என் தாய் தந்தையோ என் என்னுடைய அண்ணனோ தம்பியோ தங்கையோ அக்காவோ யாரையும் தவறு செய்துவிட்டு என்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிப்பேன். ஆனால் பிரபஞ்ச ரகசியம் என்ன தெரியுமா? மனிதர்கள் தான் மன்னிப்பார்கள். நீங்கள் செய்த குற்றங்கள், நீங்கள் செய்த தவறுகள் உங்களை மன்னிப்பதே இல்லை, உங்களை திரும்பி வந்துகிட்டே இருக்கும். இதை புரிந்து கொண்டால் தெய்வமாகலாம். தத்தம் கருமமே கட்டளை கல். அப்பா தமிழ் கட்டளை கல்லுன்ட்டான். உன்னுடைய கட்டளை கல் உன் கர்மம் தான், நீ செய்யும் வினைதான் சொல்லிட்டான். எது செய்தாலும் அது உங்களுக்கு திரும்பி வரும். முதல் விதி. இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் அதுவாகவே நடக்காது, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். நான்காவது விதி, நாம் மாறும்போது நம்மை சுற்றி இருக்கும் நம் வாழ்க்கை மாறும். மிராக்கல். இதெல்லாம் நான் சும்மா வேகமா சொல்லிட்டு போறேன், வீட்டுல போய் கவனப்படுத்திக் கொள்ளுங்க. நான் மாறினால் என்னை சுற்றி இருக்கும் எல்லாம் மாறும். சிலவற்றை நான் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்கிறேன். நேற்று இன்று நாளை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஐந்து விதி. இந்த ஐந்து விதிகளை பின்பற்றுகின்றவர்கள் வாழ்க்கையில் சில பல உயரங்களை எட்டி விடுகிறார். நான் ரொம்ப பயமுறுத்துறதுக்காக சொல்லல. இன்றைக்கு நான் முதியவர்களை பார்க்கிறேன், இளைஞர்களை பார்க்கிறேன், பெண்களை பார்க்கிறேன். அவர்கள் தவிப்பை உணர்ந்த காரணத்தினால் இதை சொல்கிறேன். ஜெனரேஷன் மாறுது. என் என் காலத்துல என் வயசுல இருக்கிறவங்க நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் இங்க இருந்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் தெரியும் உங்களுக்கு. தேர்ட் இயர் கிட்ட பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் இயர் நம்ம ஏங்குவோம். இன்னைக்கு காலேஜ்ல நான் டீச்சரா இருக்கேன். ஃபர்ஸ்ட் இயர் கிட்ட பேசுறதுக்கு தேர்ட் இயர் ஏங்குது. இன்னைக்கு அப்படி இருக்காங்க. நான் உங்களெல்லாம் பார்த்து நான் வருத்தப்படுறேன், என்னையும் சேர்த்து மேடையில இருக்கிறவங்களையும் சேர்த்து. நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை. இந்த சிண்டு வாண்டு நண்டு முண்டு பேச்ச கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. நம்ம அம்மா அம்மா அப்பா எல்லாம் நம்ம பேச்சு மேடம் கேட்பாங்க. எவ்வளவு இன்னசென்ட்டா வளர்ந்தோம் நாம. ஏழாம் கிளாஸ்ல தான் எனக்கு பிரஷ் வாங்கி கொடுத்தாங்க எங்க அப்பா. அது வரைக்கும் கறி கோபால் பல்பொடி தான். நான் தலையண்ணை வச்சு தூங்கி இருக்கேன் மேடம். எப்போ காலையில விடியும் பிரஷ் யூஸ் பண்ணலான்னு. எனக்கு அப்ப என்ன தெரியல தெரியுமா, பிரஷ் தானே நைட்லயும் தேய்க்கலாம்னு தெரியல. எவ்வளவு இன்னசென்ட்டா இருந்திருக்கேன். பன்னெண்டு வயசுல அவ்வளவு இன்னசென்ட்டா இருந்ததுனால தான் நாற்பத்தஞ்சு வயசு கடந்து இவ்வளவு ஞானமா பேசுறேன். அப்போவே எல்லாம் தெரிஞ்சிடணும் பிள்ளைக்கு. என் காலேஜ்ல வந்து ஒரு அம்மா கேக்குறாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இங்க கிடைக்குமா? காலேஜ் ஸ்கூல்ல தான். அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா? எங்க ஸ்கூல் போய் பாருங்க மேடம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்க்கு நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களா மேடம்? நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்க்கு நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணா உங்க பாப்பா லூசா போயிரும், ஒன்னும் விளங்காது. குழந்தைய குழந்தையா இருக்க விடுறோமா? முதல்ல குழந்தைகிட்ட பேச தெரியுதா? ஆளுமையான குழந்தைகளை உருவாக்க வேண்டும்னு நினைக்கிறோம். ஆளுமையான குழந்தைய எப்படி உருவாக்குவீங்க? என்கிட்ட விடுங்க, பத்து நாளைக்கு கத்தி இல்ல வைர கத்தியா மாத்தி கொடுக்குறேன். குழந்தை தான் நம்ம கிட்ட மழலை பேசும், நாம குழந்தைகிட்ட மழலை பேசக்கூடாது. First rule. எனக்கு தொண்டை கட்டி இருக்கா? என்ன ஒரு வீட்டுல விருந்துக்கு கூப்பிட்டாங்களா? நான் போனேன்னா சாப்பாடு டேபிள்ல சாப்பாடு வச்சிட்டு அந்த விருந்து தந்த ஓனர் சொல்றார், மேடம் பேசுங்க, சமையலறைக்கு வந்த முயலை சமைக்காமல் விடுவதில்லைன்னு கங்கணம் கட்டிட்டு பேசுங்க. நான் சொன்னேன் தொண்டை. அவர் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார். டம் சூடா. அவரு இப்ப அப்புறமா, ஓ எனக்கு தானேயா தொண்டை கட்டி இருக்கு, உனக்கு நல்லா தானேயா இருக்கு, நீ பேச. குழந்தை தான் நம்ம கிட்ட மழலையில பேசும், நீ திருப்பி நல்லா பேச. நமக்கு தெரியவே மாட்டேங்குது. இதுக்குதான் லேட்ரல் திங்கிங் வேணுங்கிறது. பெண்களுக்கு சொல்றேன், சார் வருத்தப்படுவார், இந்த அம்மாவை கூட்டு வராம இருந்திருக்கலாமோ. ஏன் ஐம்பது வயசுக்கு மேல கண்கள்ல நிரந்தர சோகமும் நிரந்தர கோபமும் வருது பெண்களுக்கு? ஏனென்றால் செய்ய விரும்பாததையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது மேடம். ரகசியம் சொல்லவா? கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் போட்டு சுமந்து கொள்ள. உங்களுடைய உடல் நலம், உங்கள் கணவனுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நீங்கள் தருகின்ற ஆகப்பெரிய பரிசு பெண்களே உங்கள் ஆரோக்கியம்தான் என்பதனை எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்களோ அப்பொழுது உங்கள் குடும்பத்திற்கு you are become an asset, சொத்தாக மாறுகிறீர்கள். லயபிலிட்டியா இல்ல. லயபிலிட்டியா இல்லாம இருக்கணும்னா உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் பார்த்து கொள்வது குற்றம் இல்லை. முதல்ல இந்த இந்த நினைப்புல இருந்து வெளியில வாங்க. என்னை நானே பார்த்துக் கொள்வது குற்றம் என்கின்ற நிலையிலிருந்து வெளியில வாங்க. கொலை எப்படி குற்றமோ தற்கொலையும் அவ்வளவு பெரிய குற்றம் தான். நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்கிறோமா, பார்த்துக் கொள்கிறோமா? சொற்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்றேன். நேரடியா புரிஞ்சுக்க முடியாது. நான் இப்படி சொல்லவா? நீங்கள் எதையோ தேடி வந்திருப்பீர்கள். உங்களுடைய ஞானம், உங்களுடைய மனநிலை சரியா கனெக்ட் ஆச்சுன்னா தேடி வந்ததை விட சிறப்பானதை பெற்றுக் கொள்வீர்கள். இதுதான் விஷயமே. உங்களுடைய பாத்திரம் பெருசா இருக்கணுமே, பாத்திரம் சரியா இருக்கணுமே. மழை பெய்து பாத்திரத்துல நிறைச்சிக்கிறீங்க, கடலும் ஆறும் கிணறும் நிரம்பி கொண்டிருக்கிறது. பாத்திரம் பெருசு, பாத்திரம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதானே நிறையும். பாத்திரத்தை எப்படி பெரிதாக்கிக் கொள்வது? பாத்திரத்தை பெரிதாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை சொல்லவா? ஒரு சிந்தனை. என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் நினைத்து விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷச்சொல் உள்ளே மறைந்திருக்கு. நான் இப்ப சொல்ல போற விஷயத்துல ஒரு விஷச்சொல் மறைந்திருக்கு. அதை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நான் வாடுகிறேன். ஆனால் என் மக்களின் மீது நான் பேரன்பு கொண்ட காரணத்தினால் அந்த விஷத்தை ஒவ்வொரு துளியாக ஒவ்வொரு நேரத்திலும் விழுங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் முதல்ல வெளிநாட்டுக்கு என்ன பேச கூப்பிடுறாங்க. ஒன்பது மணிக்கு பிளைட், மலேசியன் ஏர்லைன். மீசாப்பேட்டையில இருந்து கிளம்புறேன். கையில பெட்டி, கால்ல ஷூ மாட்டினேன். பெட்டி எடுத்துட்டு அப்படி போறேன். எங்க அம்மா அப்படி நிறுத்துச்சு என்ன, சுல்தானா உள்ள அப்பா ஏற்கனவே அப்பாட்ட எல்லாம் போய் காலில் விழுந்தெல்லாம் துவா வாங்கிட்டேன் போன்றார் அப்பா. நான் இங்க நிக்கிறேன்னா அது காரணமே எங்க அப்பா தான். சாம மனுஷன், சூப்பர் சூப்பர். எங்க அண்ணன் ஒரு நாள் நான் என்னமோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன தப்பு இருந்தோ அண்ணனோட அண்ணன் போன் வருது. வெளியில நின்று சோடா குடிச்சிட்டேன் பெட்டி கடையில. வீட்டுல வந்து எங்க அண்ணன் வந்து புக்கு பேப்பரு எல்லாம் தூக்கி போட்டு கிருஷ்ணா ஆயில் போட வந்துட்டார். கிருஷ்ணா ஆயில்னா தெரியும்ல, மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் கிருஷ்ணா ஆயில் ஏன் பேருனா அது ப்ளூவா இருக்கும், அதனால அது போடுறதுக்கு வந்துட்டான். எங்க அப்பா நாலு அடி தான், எங்க அண்ணன் ஆறு அடி. நேரா எங்க இருந்து வந்தாருன்னு தெரியலங்க. என்னுடைய சர்டிபிகேட், என்னுடைய கப்பு எல்லாத்தையும் போட்டு அண்ணன் எரிக்கிறார், எரிக்க போறான். எங்க அப்பா பறந்து வந்தாருங்க எங்க இருந்தோ. நிறுத்து இப்படி நிறுத்துறாருங்க அண்ணனை. அப்பா குள்ளம்ல, என்ன செய்யற? அப்பா எங்களை அடிச்சது கிடையாது, திட்டினது கிடையாது, ரொம்ப சாஃப்ட் எங்க அப்பா. என்ன பண்ற? வெளியில நின்னு ஒரு திட்டு சொல்லிட்டு ரோட்ல சோடா என்ன பண்ண போற? எரிச்சிடலாம், நாளைல இருந்து ஸ்கூல் கிடையாது, டென்த் நான் இல்ல லெவன்த் கிடையாது கிடையாதுன்ன உடனே என்ன தெரியுமா பண்ணாரப்பா, இரு அப்படின்னு கையில இந்த பெட்டி எடுத்து வச்சுட்டு, அவ உன் பொண்ணு இல்ல என் பொண்ணு, அவ குடிச்சா வெளியில நின்னு குடிச்சானா குடிக்க வேணாம்னு சொல்ல அவ செய்ய மாட்டேன். இல்ல இல்ல அவ துணி எல்லாம் போட்டு எரிப்பேன் அப்படின்னு சொன்னா அண்ணன் இது எப்ப தெரியுமா சொல்றார்? அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார். இவரால் தான் நீ நின்று கொண்டிருக்கிறாய், இவரால் தான் உலகமெல்லாம் சுற்றுகிறாய், இவர்தான் எத்தனையோ சங்கடங்களை கடந்து உன்னை அப்படி தூக்கி நிறுத்தியவர், உன் தகப்பனார், அவருக்காக துவா செய் என்று சொன்ன. அந்த அப்பாவை பத்தி ஒரு மேட்ரு சொல்றாங்க எங்க அப்பா. Super matter. கையில நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடறேன். கையில சூட்கேஸோட நிக்கிறேன். அம்மா கேக்குறாங்க, எத்தனை மணிக்குமா பிளைட்? ஒன்பது மணிக்கு. இப்ப மணி நாலு தானே ஆச்சு. ஆமா, ரொம்ப தூரம் போனோம்ல, ஆட்டோல போனோம். ஒண்ணு செய், ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டு போ. என்னம்மா? நீ பிறந்த போது உங்க அப்பா உன்னை பார்க்க வரல. ஏன்? எங்க அப்பாவை பாக்குறேன், எங்க அப்பா இப்படி குனிஞ்சு உட்காந்து, ஏன் பார்க்க வரல? கருப்பா பிறந்துட்ட பொண்ணு, மறுபடியும் அப்பாவை பாக்குறேன். உண்மைதான், எங்க அப்பா என்ன பார்க்க வரல. எங்க அம்மா என்ன பண்ணிருக்கு, மூணு நாள்ல எடுத்து வெளியில போட்டிருக்காங்க அம்மாவை. குழந்தைய கீழே விட்டா ஜன்னி பிடிச்சுக்கோன்ட்டு பழைய சேலையில நான் சுத்தி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு கையில இருக்கிற பொட்டி தூக்கிக்கிட்டு அந்த கூடை தூக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. ஒரு ரூபா இருந்தது, துப்புரவு தொழிலாளருக்கு அந்த அம்மாக்களுக்கெல்லாம் எழுபத்தஞ்சு பைசா கொடுத்துட்டு நாலனா பயத்துல அம்மாவுக்கு பால் வரல, நான் எனக்கு பால் இல்ல. வெளியில வந்து பஸ் ஏற தெரியாது, அப்பா வீட்டுக்கு போக தெரியாது. அம்மா இதெல்லாம் சொல்றாங்க. எப்போ பெட்டி வச்சுட்டு நிக்கிற தெரியாது. மாமா வீட்டுக்கு போறேன், ரிக்ஷாக்கார ஒருத்தர் இருந்தார், பார்டர் தோட்டம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கிட்ட கூட்டு போவியா? பச்சை உடம்புக்காரி, புள்ள பெத்திருக்கேன், புருஷன் பார்க்க வரல, மாமனார் வீட்டுக்கு போனோம். அவர் ஏற இறங்க பார்த்தாராம், ஒரு ரூபா ஓனாராம். இந்த பாரு நாலு நாள் தான் இருக்கு, நாலு நாளும் உனக்கு கிடையாது, பதினஞ்சு பைசா தான் உனக்கு. ஆ பதினஞ்சு பைசா புள்ளைக்கு பாலுக்கு, உனக்கு பத்து பைசா தான், கூட்டு போவையா இல்லையான்னு மிரட்டி இருக்காங்க. ஏறுமான்ட்டாங்க. அம்மா சொல்றாங்க, இப்படி தூக்கிக்கிட்டு உன்னை ஏறினேன், அப்ப ரெண்டு காலம் இப்படி என் பழைய புடவையில இருந்து தொங்கிட்டு இருந்தது, இத்தினூண்டு கால் பிங்க் கலர்ல இப்படி ஆடிக்கிட்டு இருந்தது. ரிக்ஷால அனாதையா யாரும் இல்லாமல் உன்னை நான் இப்படி ஏத்திக்கிட்டு வந்தேன். அந்த ரெண்டு பிங்க் கால் தான் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டு பிளைட் ஏற போகுது. எங்க கனெக்ட் பண்றாங்க அம்மா, அது மேட்டர் இல்ல. போகும்போது கடல் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கால் நினைச்சிரு. நான் சொன்னேன்ல, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.